காற்று வேண்டும், சூரிய ஒளி வேண்டும். மாதிரி உழைக்கிறான்னு சொல்றோம் இல்லைங்க. மாடுன்னா செல்வம்னு அர்த்தம். மாடா உழைக்கிறான் என்று சொன்னதினால் நம் விவசாயத்திற்கு பெரிதும் உதவக்கூடியது அந்த மாடுதான் நமக்கு. நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. மனிதன் மகிழ்வதற்காகவே வாழ்கிறான். தானும் உண்டு மற்றவர்களுக்கும் உண்பித்து மகிழ்கிறான். இதுதான் வாழ்க்கை. நாம மட்டும் சாப்பிடுவதில்லை. அப்போ இந்த உலகத்திலே இருக்கிற தொழில்களிலேயே உயர்ந்த தொழில் உழவு தொழில் தான். எதை வைத்துக் கொண்டு மனிதன் உயிர் வாழ முடியும்? உணவுப் பொருள்களை வைத்துக் கொண்டுதான் உயிர் வாழ முடியும். மானம் காப்பதற்கு ஆடை, உழவு, ஆடை, இந்த இரண்டு ரெண்டு முக்கியமான தொழில். அதுல ஒரு நிமிடம் கூட உணவு இல்லாமல் நம்மால, ஒரு நாள் கூட உணவு இல்லாமல் நம்மால வாழ முடியாது. ஒரு ஜான் வயிறே இல்லாட்டா இந்த உலகத்தில் ஏது கலாட்டா அப்படின்னு ஒரு பாட்டு, பழைய காலத்து பாட்டு. அப்படி நமக்கு உணவு கொடுக்கக்கூடிய உழவர்களுடைய நன்றி பாராட்டும் விழாதான் இந்த பொங்கல் விழா. இந்த உழவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த நாட்கள்ல இதற்கு யாரெல்லாம் இந்த விஷயத்திற்கு உதவி செய்தார்கள் என்று பார்க்கணும். ஒரு பயிர் வளரணும்னா என்ன வேணும்? 4 வேணும்னு சொல்லுவாங்க. பூமி வேணும், தண்ணீர் வேண்டும், காற்று வேண்டும், சூரிய ஒளி வேண்டும், இவைகள் எல்லாம் வேண்டும். அப்ப நமக்கு முதல் நாள் அன்னைக்கு, அதாவது மார்கழியினுடைய நிறைவு நாள், தை பொங்கலினுடைய முதல் நாள், போகி நாள். அன்றைய தினம் நமக்கெல்லாம் மழையை தந்த அந்த இந்திரனுக்கு நாம் படைக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். ஆனால் இந்த உலகத்திலேயே பிரத்யட்ச பரிமாண தெய்வமாக இருக்கக்கூடிய சூரியன் தான். இப்போ இந்திரன் நம்ம கண்ணால பார்க்க முடியாது, ஆனா சூரியனையும் சந்திரனையும் நம்மளால கண்ணால காண முடியும். அதனால மனிதன் இயற்கையாக நமக்கு ஸ்டார்ச் தயாரித்து உணவு வழங்கக்கூடிய அந்த சூரியனை வழிபடக்கூடிய நாள் தான் தை மாதம் 1ஆம் நாள். அதுதான் பொங்கல் திருநாள். 4 நாட்கள் கொண்டாடினாலும் தை முதல் நாள் கொண்டாடுகிற அந்த பண்டிகை தான் சிறப்பான பண்டிகை. எல்லாமே புது வரவு. அன்றைக்கு தீபாவளி மாதிரி புத்தாடை உடுத்துதல், புதிய கரும்புகள், மஞ்சள், வெல்லம், புத்தரிசி இவைகள் எல்லாம் வைத்து அருமையா நிவேதனம் செய்து பொங்கலை நாம் சமர்ப்பிக்கிறோம்.
அதன் பிறகு மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் தான் இருப்பதிலேயே புல்லரிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. மனிதனுக்கு உதவி செய்ததை அந்த மிருகங்களுக்கு நன்றி பாராட்டுகிறான். நாம் சாப்பிட்ட அதே சக்கரை பொங்கலை மறுநாள் அந்த மிருகத்திற்கு படைக்கிறான். மாடு என்று சொல்லக்கூடியது காளை, பசு, அந்த இரண்டையும் குறிக்கும். பாருங்க, நமக்கு நல்ல பொருளை எல்லாம் கொடுத்துட்டு அந்த மாடு நமக்கு தேவையில்லாத பொருளை அதை எடுத்துக்கிது. ஒரு உதாரணமா வயல்லேருந்து நேரா நெல்லை நாம் எடுத்துக்கிறோம், வைக்கோலை மாட்டுக்கிட்ட போட்டுறோம். அந்த நெல்லை அரைக்கிறோம், தவிட மாட்டுக்கிட்ட போட்டுடுறோம், அரிசியை நாம் எடுத்துக்கிறோம். அரிசியை களைஞ்சி கழநீரை அதுகிட்ட போட்டுடுறோம், அந்த அரிசியை நம்ம எடுத்துக்கிறோம். அதை ஒலையில போடுறோம், அந்த கஞ்சியை மாட்டுக்கிட்ட போட்டுடுறோம், சாதத்தை நாம சாப்பிட்றோம். இப்படி நமக்கு தேவையில்லாதவைகளை எல்லாம் அது சாப்பிட்டு விட்டு நமக்கு உழைப்பை நல்கக்கூடியதுனால மாடு மாதிரி உழைக்கிறான்னு சொல்றோம் இல்லைங்க. மாடுன்னா செல்வம்னு அர்த்தம். மாடா உழைக்கிறான் என்று சொன்னதினால் நாம் விவசாயத்திற்கு பெரிதும் உதவக்கூடியது அந்த மாடுதான். நமக்கு தேவையில்லாத பொருளெல்லாம் அதுகிட்ட கொடுக்குறோம். ஆனா அந்த பசுமாட்டினுடைய பாலை சாப்பிடுன்னு சொல்றாங்க பாருங்க, ஆச்சரியமா இருக்கு பாருங்க. நல்ல சாதத்தை சாப்பிட்ற நமக்கு நோய் வருது. அந்த நோய் தீர்ப்பதற்கு பசுவினுடைய கோமியம் என்று சொல்லக்கூடிய அந்த மருந்தையெல்லாம் சாப்பிடுகள் என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த விஷயம். அதனால்தான் ஆ ஓம்பல் என்ற ஒரு அருமையான பழமொழியே வந்தது. எல்லா மிருகங்கள்ட்டும் அன்பு செலுத்தணும்னு பாரதியார் சொல்றார். அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு அவை ஆதரிக்க வேண்டும் அடி பாப்பா, வண்டி இழுக்கு நல்ல குதிரை அப்படின்னு சொல்லி எல்லா மிருகங்களையும் சொல்ற. ஆனாலும் கூட ஆ ஓம்பல் என்று சொல்லக்கூடிய அந்த பசுமாட்டை நாம் ரட்சித்து பாதுகாக்க வேண்டும். அதை கோமாலா என்று சொல்லி மகாலட்சுமிக்கு சமானமாக அதை கொண்டாடுகிறோம். காளை மாடை சுவாமியினுடைய ரிஷப வாகனமாக நினைத்து அதை வணங்கி மகிழ்கிறோம். அன்றைய தினம் அதுகளுக்கு குதூகலிக்கிறோம், அதை மகிழ்விக்கிறோம். அன்றைய தினம் நல்ல குளிப்பாட்டுறோம், நிறைய கீரைகள்லாம் கொடுக்குறோம், புதிய வாழை கனிகளை இவைகளுக்கெல்லாம் கொடுக்குறோம். அந்த மாட்டிற்கெல்லாம் உற்சாகப்படுத்துகிறோம். ரொம்ப அன்றைய தினம் மாடுகளும் மகிழ்ச்சி, மக்களும் மகிழ்ச்சி. சிறுவர்கள்லாம் வண்டி மாடு பூட்டி வண்டி மேலே எழுதி கொண்டு மாட்டுப்பொங்கல் என்றெல்லாம் சொல்லி கொண்டு போகிற அந்த கண்கொள்ளாத காட்சியை கண்டெல்லாம் மகிழ்கிறோம். மறுநாள் காணும் பொங்கல், பொங்கலை காணும்னு அர்த்தம். 3 நாள் சாப்பிட்டோம் பொங்கல், இன்னைக்கு பிளேட்ல காணும், அதனால காணும் பொங்கல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா பெரியவர்களை சிறியவர்கள் கண்டு ஆசி பெறுதல் என்பதுதான் அந்த காணும் பொங்கல். இப்படி மகிழ்ச்சியாக அநேகமா 4 நாட்கள் கொண்டாடக்கூடிய பெரிய பண்டிகை இதுதான். இப்ப தீபாவளினா ஒரு 3 மணி நேரத்துல முடிஞ்சிடும்.
மீதி எல்லா பண்டிகையை விட இது உயர்ந்த பண்டிகை. இது மகர சங்கராந்தி பண்டிகை. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய பண்டிகை. மாதங்களிலேயே ஒரே ஒரு எழுத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பண்டிகை. உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கக்கூடிய ஒரு பண்டிகை. எல்லா விழாக்களும் தொடங்கக்கூடிய பண்டிகை. ஆகையினால் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்து கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.